திருச்சிற்றம்பலம். சந்தமார் அகிலொடு ஜாதி தேக்கு அம்மரம் முந்துமா முகலியன் கரைதனில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குபன் காலத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. திருச்சிற்றம்பலம். காலத்தி மலை பக்கம் இந்த ஆந்திராவில் வந்து நம்ம கைலாச கோண மலை, இது வந்து காட்டுப்பகுதி. இந்த காட்டுப்பகுதியில் வந்து கண்ணப்ப நாயனார் சிலை காலத்தி மலையிலையும் இருக்குது, கைலாச கோணலையும் மலை இருக்குது, பூடி காட்டிலையும் இருக்குது. இந்த ஆந்திராவில் வந்து அதிகப்படியாக வந்து இந்த மாதிரி காட்டில் வனத்தில் சுத்தம்னால உடுப்புயில் பிறந்த அந்த கண்ணப்ப நாயனார், வேடனார், திண்ணனார் அந்த பகுதியெல்லாம் வந்து இந்த காட்டுப்பகுதியெல்லாம் சுத்தம்னால இந்த பகுதியில் வந்து கற்சிலை, இதுக்கு வந்து அந்த சுண்ணாம்பு, நம்ம வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சிட்டதுனால இது வந்து கல் சிலை. இந்த கல் சிலை வந்து நம்ம பகுதியில் வந்து ஒவ்வொரு இடத்துங்களில் வந்து 5 அடி உயரம், 7 அடி உயரம்லாம் இருக்குது. பூடி காட்டில் பெருசாக இருக்கும். இது வந்து ஒரு 3 அடி உயரம். இந்த காட்டில் வந்து கைலாச கோண மலையில் வந்து கைலாச கோணன்றது ஒரு நீர்வீழ்ச்சி. இந்த மலையில் வந்து நம்ம தெற்கெல்லாம் வந்து நம்ம கோபுரத்தில் பார்க்குறோம், நம்ம வந்து ஒரு தூணுங்களில் பார்க்குறோம், கண்ணப்ப நாயனார் வந்து கோபுரத்தில் பார்க்குறோம் இல்லையா? அந்த கண் அப்புற நிகழ்ச்சி இது வந்து கண்ணப்பர் வந்து பாருங்கள், வில் அம்பு எல்லாமே வந்து அந்த அமைப்பு எல்லா இடத்தையும் அந்த மணிமணியாக மணிமணியாக வந்து மிக அற்புதமாக சுவாமி பாரு, லிங்கம் பாருங்க மேலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது இந்த அமைப்பெல்லாம் வந்து நம்ம நினச்சி பார்த்தோம்னா இந்த வெள்ளை சுண்ணாம்பு அடிச்சதுனால இந்த கல் திருமேனியில் கொஞ்சம் அந்த மணிமணியாக தெரியுது, கொஞ்சம் குறைபாடாக தெரியுது. இருந்தாலும் நம்ம அதை வந்து உள்வாங்குவோமே. அந்த காட்டு இலாக்கா அதிகாரிகள் வந்து இந்த நெல்லிக்காய் மரத்துங்கேயோ இதனுடைய அமைப்பை வந்து சரி பண்ணி சுற்றி வந்து ஒரு பார்க் போல் ஒரு பூங்கா போல் அமைச்சு நல்லபடியாக செய்திருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த கைலாச கோணமலையில் நீர்வீழ்ச்சி அல்லும் பகலும் அந்தியும் சந்தியுமாக நீர்வீழ்ச்சி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த இடத்துல வந்து பல பல அன்பர்கள் வந்து வழிபாடு செய்து சிவ வழிபாடு செய்து நலம் பெறுகிறார்கள். இப்போ இந்த நம்ம திருமுறை சிந்தனையை வந்து இந்த கண்ணப்ப நாயனார் பக்கத்தில் இருந்து நம்ம செய்வதற்கு திருச்சிற்றம்பலம். சாந்தம் கமழ் மருகின்ற சண்பை ஞான சம்பந்தன் ஆந்தன் பழையனூர் ஆலங்காட்டு எம்மடிகளை வேந்தன் அருளாலே விரித்த பாடல் இவை வல்லார் சேர்ந்த இடமெல்லாம் தீர்த்தமாகச் சேர்வரே. திருச்சிற்றம்பலம். மருந்து வேண்டில் மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, திருந்து தேவன் குடி தேவன் தேவெய்திய அருந்தவத்தோர் தொடுமடிகள் வேடங்களே.
எது? தலைமை மருத்துவர் மருந்து வேண்டில் மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை, திருந்து தேவன்குடி தேவன் தேவைதிய அருந்தவத்தோர் தொழுமடிகள் வேடங்களே. சிவ வழிபாடு செய்வது என்பது அருந்தவத்தோர் தொடுமடிகள் வேடங்களே என்று பதிவு செய்கிறார் திரு ஞானசம்பந்தருடைய பாடல் வரி. நன்னாட்டாங்கோயில் திருந்து தேவன்குடி. என்ன அழகா சொல்றார் ஞானசம்பந்தர். அதாவது மற்றவர் நலனில் அக்கறை கொண்டு ஆண்டோர்கள் சான்றோர்கள் வாழ்ந்த பூமி நம்ம பூமி. நம்ம மண்ணு வந்து தனக்காக மட்டும் இல்லை, மற்றவர்கள் நலனில் அக்கறை கொண்டு. சாதாரணமாக வந்து ஒரு ஆயினங்கள் கிராமத்துங்களில் பசுமாட்டுக்கு வைத்தியம் பண்ணுறவங்க கொட்டான் வச்சுன்னு இருப்பாங்க. இந்த மூங்கில் மரத்தில் ஒரு கணுவுக்கும் இன்னொரு கணுவுக்கும் இடையில வந்து ஒரு கணுவு வச்சுப்பாங்க, ஒரு கணுவு வந்து கொஞ்சம் கூர்மையாக சீவிப்பாங்க. அது வந்து கொட்டான். நம்ம எப்படி குழந்தைக்கு பாலாடில் ஒரு இது நெல்லிக்காயோ கடுக்காயோ தாண்டிக்காயோ மருந்தாக ஊற்றுறோம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம கீழாந்தூர இலையை, அதாவது கீழ்காய் நெல்லின்னு சொல்லுவாங்க, கசப்பாக இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு துன்பத்தை தரணும்ன்றது இல்லை அங்கே நோக்கம். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அந்த ஈரல் சம்பந்தப்பட்ட குறைபாடு வராமல் இருக்கிறதுக்கு அந்த கீழ்காய் நெல்லி இலையை வந்து அரைச்சி அது கூட சீரகம் கொஞ்சம் வைப்பாங்க, வச்சு அரைச்சி ஊற்றுவாங்க. அப்போ என்ன ஆகுது, கையை காலை புடிச்சுக்கணும் மூக்கை புடிச்சுக்கணும் அந்த குழந்தைக்கு ஊற்றுவாங்க. அப்படின்னா அந்த குழந்தைக்கு துன்பத்தை தரணுன்றது அவங்களுடைய நோக்கம் அல்ல. ஆனால் அந்த குழந்தை வந்து நலமாய் வளமாய் வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதான் நம்ம பெரியவங்களுடைய ஒரு எண்ணங்கள், செயல்பாடுகள். திருமண வயதில் திருமணமாகி ஒரு 5 குழந்தை பிறக்குதுன்னா அந்த 5ம் நலமா வளமாக வாழணும். அது அது பெற்றோர்கள் நினைப்பது நியாயம்தானே, இயற்கை தானே. ஒரு ஆலமரம் இருக்குதுன்னா ஆலமரத்தில் எல்லா பகுதியும் கிளை பரவுது. சரி, அந்த கிளை பரவும் போது மேலே பரவிடுது, அங்கிருந்து வந்து என்ன ஆகுது, விழுதுகள் தொங்குது. கீழே பாறையாயிருந்தா என்ன பண்ணுறது? அந்த தாய் மரத்தாண்ட மண் இருக்குது, அந்த கிளை பரவுது, 8 திசைக்கும் பரவுது. ஒரு பக்கம் வந்து கீழே பாறை இருந்தால் என்ன ஆகுது, அந்த பாறையில் வந்து அந்த விழுதுகள் வந்து தொங்காது. அதாவது கீழே வந்து பூமியில் ஊறத்துக்கு வாய்ப்பு இல்லை பாறையாக இருந்தாக்கா, பெரிய அளவில் பாறையாக இருந்தால். ஆனால் அந்த பாறையை நடுப்புற வந்து ஒரு பாறைக்கும் இன்னொரு பாறைக்கும் இடையில வந்து கொஞ்சம் இடைவெளி இருந்தால் அப்போ என்ன ஆகுது, அந்த இடத்துல வந்து ஒரு சில கிராமத்தில் என்ன பண்ணுவாங்க, மாட்டு வண்டி வச்சுருந்தா அந்த மாட்டு வண்டியிலேருந்து மண், இது சிகப்பு மண்ணோ ஒரு களிமண்ணோ அந்த ஊர் பகுதியில் மண் எடுத்துன்னு வந்து அந்த பாறை மேலே கொட்டிடுவாங்க. அப்போ என்ன ஆகுது, அது வந்து என்ன ஆகும், அந்த வேர் வந்து விழுது வந்து ஆலமரத்தினுடைய விழுது வந்து அந்த 2 பாறைக்கும் இடையில வந்து ஒரு கை பிடிக்கிற மாதிரி தான் சந்து இருக்கும். அது உள்ள அந்த விழுது இறங்கிடும். அப்போ என்ன ஆகுது, பூமிக்கு உள்ள மண் இருக்கும். அந்த பாறைக்கு அடியில் வந்து ஒரு 5 அடியோ 10 அடியோ பாறை இருக்குதுன்னா அது கீழே மண் இருக்கும். அப்போ என்ன ஆகுது, 2 பாறைக்கும் இடையில வந்து அந்த விழுது தொங்கி இவங்க வந்து ஒரு ஒரு மாட்டு வண்டியில் ஒரு 2 வண்டியோ 3 வண்டியோ மண்ணை தந்து கொட்டிட்டாக்கா அந்த வேர் வந்து அந்த பாறை மேலே அப்படி இப்படி அழிஞ்சுங்குதுன்னாக்கா பெரிய புண்ணியமான செயல்பாடு. அப்போ என்ன ஆகுது, அந்த பாறையின் சந்தில் அந்த விழுது உள்ளே இறங்கி பக்கத்தில் அனப்பாக வந்து அந்த மண்ணு கொட்டி விட்டாக்கா அப்போ என்ன ஆகுது, அந்த பாறையின் சந்தில் அந்த விழுது இறங்கி உள்ள பூமியில் போய் படர்ந்து அங்கேருந்து அந்த தாய் மரத்தை தாங்கி நிற்கிறதுக்கு உண்டான ஒரு வலிமை அந்த விழுதுக்கு வந்துடுது. அதுபோல் அந்த தாய் வந்து நினைக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையுது தானே. தவமும் தவ குறைவும் எப்படி பாறை மேலே இருக்கிற விழுதுக்கு கூட நம்ம முன்னோர்கள் வந்து எப்படியெல்லாம் மண்ணு கொட்டி அந்த இடத்துல வந்து ஒரு அந்த விழுதும் போய் நலமாக வளமாக வந்து அந்த தாய் மரத்தை தாங்கி நிற்கணும்னு சொல்லி அவங்க அந்த அளவுக்கு செஞ்சாங்க இல்லையா? நம்முடைய முன்னோர்களுடைய செயல்பாடு எப்படியெல்லாம் வந்து சாத்தியமாச்சு. மிருகண்ட மகரிஷியும் மருத்துவதி அம்மையும் எத்தனை எத்தனை மார்க்கண்டேய வரலாறுல எத்தனை குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடெல்லாம் நீங்குச்சே. அவங்களாம் என்ன கேட்டாங்க? அந்த குறைபாடு நீங்குச்சு இல்லையா? அப்படி ஒரு முசுகுந்த சக்கரவர்த்தியினுடைய செயல்பாடு பழசெல்லாம் நம்ம கொஞ்சம் நினைச்சு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்குது இல்லையா? வாழ்வாங்கு நமக்காகவும் நம்ம வாழணும், மற்றவங்களுக்காகவும் வாழணும். ஏன்னா சாதாரண இல்லறத்து வாசி தானே, கணவன் மனைவியாக வாழுறோம், குழந்தைங்களை பெற்றுக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த குழந்தைக்காகவும் வாழணும் இல்லையா? முன் மாதிரியாக நம்ம வந்து அந்த குழந்தைங்களுக்கு முன் மாதிரியாக வாழ்வாங்கு வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு திருமணத்துக்கு போகிறோம்னாக்கா மணமக்களை வந்து வாழ்த்தணும். அந்த திருமணத்தின் போது மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை, கண்ணில் நல்ல தூரம் கழுமல வளர்நகர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததே. நல்லா வந்து நலமாய் வளமாய் வாழட்டுமே குழந்தைங்க. திருமண வயதில் திருமணம் ஆகுது இல்லையா? அப்போ அந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு நம்ம வந்து அந்த இறை துணையை வந்து நாடும்போது தானே முடியும். ஒரு மாமியாருக்கு மாப்பானைக்கு போட்டு கூவாக்க தெரிஞ்சாதானே மருமகளுக்கு சொல்ல முடியும். கேவுரு மாவு அப்படியே தண்ணியில் கரைச்சிட்டு கூவாக்குனா கொஞ்ச நேரம் தான் இருக்கும், 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம். அது வந்து சொர்ற கஞ்சி, அவ்வளோதான். அந்த கஞ்சி தாங்காது மறுநாளைக்கு. ஆனால் 3 நாள் இல்லை 2 நாள் மாவு புளிக்கி வச்சு கூவாக்குனா 5 எழுத்து நினைவாக 5 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது எந்த விதமான குளிர்சாதன பெட்டியும் தேவையில்லை. பழைய காலத்துலலாம் வந்து மாப்பானைக்கு போட்டு கூவாக்கி அந்த கூவை வந்து 5 நாள் கூட வரிசையாக எடுத்து எடுத்து போட்டு கரைச்சி குடிக்க வேண்டியது தானே வேலை. அதே நேரத்தில் பாருங்கள், ஒரு களி கலாடுறோம்னா பாருங்கள், இன்றைக்கி நம்ம நடைமுறை வாழ்க்கையில் வந்து களி கலாடுற கலாச்சாரமே குறைஞ்சி போச்சு. என்னன்னாக்கா கட்டி கட்டியாக வருது அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. மாமியாருக்கு களி கலார தெரிஞ்சாதானே மருமகளுக்கு சொல்கிறதுக்கு, தாய்க்கு களி கலார தெரிஞ்சாதானே மகளுக்கு சொல்கிறதுக்கு. நமக்கே தெரியலன்னா என்ன பண்ணுறது? குழந்தைங்களுக்கு எப்படி சொல்ல முடியும் நம்ம? அந்த களி ஏன்னா ஒரு நாள் 2 நாள் களி கட்டி கட்டியாக போகும். நம்முடைய தொடர்ச்சியான முயற்சி இருக்கணும். சுவாமி எனக்கு களிக்கலார தெரியல, சுவாமி கிட்ட கேட்டுக்கோ.
ஒரு கணவன் மனைவி என்ன இது மாதிரிலாம் குறைபாடு வருதுன்னா கேளு. சுந்தரர் எப்படி கேட்டார்? முப்போதும் நெய் சோறு, கறி விரவு சோறு, அதுவும் அதாவது காய் சோறாக வேணுமா, அதுவும் 3 வேளையும் வேணுமா, அதில் நெய் போட்டு இருக்கணுமா? அடா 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 கேட்குறாரு இல்லையா சுந்தரர். திருக்கச்சூரில் என்ன அழகாக வந்து வயதான முதியவராக 10 வீட்டில் பிச்சை எடுத்து வந்து சோறு போட்டார் நம்ம சிவபெருமானார். எப்படி காரைக்கால் அம்மையார் இடத்தில் வந்து மாம்பழம் சாப்பிட்டாரு, மாம்பழம் கொடுத்தாரு தேவையான நேரத்தில். காரைக்கால் அம்மையாருக்கு தேவைப்பட்டு இல்லையா அந்த பரமதத்தன், அந்த மாம்பழம், அந்த வரலாறுலாம் கொஞ்சம் பெருசாக போகும். அப்புறம் தேவையான நேரத்தில் வந்து சாப்பிடவும் சாப்பிட்டாரு, தேவையான நேரத்தில் மாம்பழம் கொடுக்கவும் கொடுத்தாரு காரைக்கால் அம்மையார். அதுபோல் சுந்தரர் வந்து திருக்கச்சூரில் மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமொன்றெறி செய்தாய், காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை கலைவாய் கரை கண்டா, மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலக்கழனி பழனக்கச்சூர் ஆலக்கோயில் அம்மானே. திருக்கச்சூரில் சுந்தரருக்கு சோறு போட்டாரே நம்ம சுவாமி, வயதான முதியவராக இருந்து. அதனால் வந்து நம்மால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு உயர்வான நிலையில் வேந்தனும் ஓங்குக. நாட்டையே அரசாட்சி செய்யும் அரசன் கூட தன்னுடைய நல் ஆட்சியை கொடுக்க வேண்டும். கணவன் எவ்வழியோ மனைவி எவ்வழி, கணவன் மனைவி எவ்வழியோ குழந்தைகள் எவ்வழி. நாட்டை அரசாட்சி செய்யும் அரசர்கள் அந்த திருமுறையை, இப்போ அன்னைக்கெல்லாம் வந்து மன்னர்கள் வந்து அரசாட்சி செய்தார்கள் என்றால் எப்படி செய்தார்கள்? 3 வேளையும் வந்து சிவ வழிபாடு செஞ்சாங்களே, அப்படின்னா சுவாமியை வணங்கிட்டு போனாங்களே. எத்தனை எத்தனை திருப்பனந்தாளில் தாடகை சிவபூஜை பண்ணது, சாமி வளைஞ்சு நிற்கிறாரு, அரசனை வந்து பார்க்குறாப்புல, என்னடா இது இது மாதிரி இருக்குது, சரி என்ன பண்ணலாம்? எத்தனையோ முயற்சி, யானையை கட்டி இழுத்தா கூட ஒன்றும் ஆகலை, நேரம் ஆகலை. குங்கிலிக்கலை நாயனார் வந்தார், மாட்டினார் ஒரு நூலை. விண்டொழிஞ்சன நம்முடைய வல்வினை தொண்டர் தொண்டரோடு இணைத்திருந்தமையால். ஏன்னா ஒரு நூல் தேரை இழுக்க ஆகுமா? நூல்கள் பல சேர்ந்து கயிறான பின்பு கயிறு வடமான பிறகு தேரை இழுக்குதே மாட வீதியில். அதுபோல வேந்தனும் ஓங்குக என்றால் திருப்பட எழுச்சி தில்லையில் அருளியது. திருவாசகத்தில் என்ன அழகா சொல்லுது, உலகத்தே ஆன்மாவுக்கு எதிராக போரிடுகின்ற பொய்மை கழல்களை வெல்லுவது. ஆமா, ஞானவால் ஏத்துமையர் நாதப்பறை அரைமீன், மானமா ஏத்துமையர் மதி வெண் கொடை கவிழ்மின், ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயைப்படை வாராமே. நீற்று கவசம் என்றால் திருநீற்று கவசம். திருநீற்று கவசம் என்பது அந்த திருநீர் பூசும்போது கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காம பூசும்போது மாயப்படை வாராது. இது அந்த தீய சக்தியினுடைய தாக்கம் வந்து நம்மளை தாக்காது. தொண்டர்கள் தூசிச் செல்லீர் பக்தர்கள் சூழப்போகீர் ஒன்திரள் யோகிகளே பேரணி உந்தினீர்கள் தின்திரள் சித்தர்களே கடை கூழ் செல்மின்கள் அண்டர் நாடு அகல்வோம் நாம் அல்லற்படை வாராமே. அகில உலகத்துக்கும் முன்மாதிரி சிவ வழிபாடு. அண்டர் நாடு ஆள்வோம் நாம். பாருங்க, இன்னைக்கு ஒரு திருமுறை என்பது எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவில் உலக அளவில் வந்து பேசப்படுது, பாடப்படுது. அண்டர் நாடு ஆள்வோம் நாம் அல்லற்படை வாராமே முக்கணி அருளிய முழுந்தடல் மேனி. இது குதிரைக்கு கொள்ளு பயிர கொள்ளு மாட்டின மாதிரி நம்மளை விட போகிறதில்ல சாமி. இது எத்தனை பிறவி பிறந்தாலும் இறை வழிபாடு செய்து பக்குவப்படாத ஆகாது. 2 கிலோ கொள்ளு குதிரைக்கு வேக வச்சு பையில் மாட்டிடுவாங்க. ஏன்னா இப்போ குதிரையே பார்க்கறது சிரமமாகுதுன்னா கொள்ளு பை எங்கேருந்து பார்க்கறது? திருவாசகத்தில் அழகாக சொல்லுவார், மொக்கணி அருளிய முழுந்தடல் மேனி. கொள்ளு பையில் கொள் மாட்டியதைப் போல. கொள்ளு பையில் கொள்ளு வேக வச்சு போட்டாக்கா அது அந்த காதில் மாட்டுவாங்க பையை. கவி கவி அந்த பையில் வந்து 2 கிலோ கொல்லியும் ஒரே கொள்ளு கூட அந்த பையில் நிற்காது, மொத்தத்தையும் கவி கவி அது சாப்பிட்டுடும் அந்த வேக வச்ச கொல்லை. அதனால தான் திருவாசகத்தில் அழகாக சொல்லுவார், மொக்கணி அருளிய முழுந்தடல் மேனி என்று சொல்லுவார் மாணிக்க வாசகர். அதனால் வந்து இறை வழிபாடு செய்யாத ஆக போகிறதில்லை. அதே மாதிரி பாருங்கள், நம்ம வீட்டில் வந்து அரிசி, பருப்பு, புளிம்பயம், மிளகாய், வடகம் எல்லாம் வாங்குகிறோம், எல்லாம் செய்கிறோம், இருப்பு வச்சுக்கிறோம். கொள்ளு கூட வாங்கணும். நம்ம வீட்டில் வந்து கொள்ளு பயன்படுத்தணும். திருவண்ணாமலை கிரிவலம் வந்தாக்கா அந்த ஈசானி லிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு அன்பர் வந்து கொள்ளு சோறு போடுறாரு. கொள்ளு வறுத்துடுறாரு, மாவு அடிச்சுக்கிறாரு, சோத்துல போட்டு வேக வச்சுடுறாரு. முடிஞ்சு போச்சு, குழம்பும் இல்லை ஒன்றும் இல்லை. கொள்ளு ரசம் தேவைப்பட்ட ரசம் ஊற்றிக்கோ, அவ்வளோதான். என்ன மனம் அது? கொள்ளே ஒரு மனம், அதை வறுத்தோம்னா அது ஒரு மனம். எப்படி கம்பு அப்படியே சாப்பிட்டா ஒரு மனம்னா, ஊற வச்சு முளைக்கி வச்சு சாப்பிட்டா ஒரு மனம், அதை வறுத்து சாப்பிட்டா ஒரு மனம். அதுபோல அத்தனை முக்கணி அருளிய முழுந்தடல் மேனி. கொள்ளு பையில கொள்ளு மாட்டினது போல நம்ம பிறப்பு வந்து மறுபடியும் மறுபடியும் பிறந்து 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 இறந்து பிறந்து இறந்து எப்படி இப்படியே வா, ஒரு மாற்றம் வரணும் இல்லையா? திருமுறையை பேசணும். ஏன்னா சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடன். தந்தைக்கு மட்டும் இல்லை, தாய்க்கும் உண்டு, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் உண்டு. ஆமாம், சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடன். அது நம்ம வந்து என்ன ஆகுது? ஏன்னா காடாகு ஒன்றோ நாடாகு ஒன்றோ அவளாகு ஒன்றோ மிசையாகு ஒன்றோ எவ்வழி நல்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலனே. நம்ம அவ்வை பாட்டி மேடு பள்ளம், மழையில் மழை பெஞ்சாக்கா மேடு பள்ளத்தில் உருண்டோடி வருது, ஏரியில் போய் தங்குது, ஆற்றுல போகுது, சிறிய சிறிய நீர் வாடைகளில் போகுது, ஆற்றுல போகுது, ஏரியில் தங்குது.
பல நீர்நிலைகளை நிரப்பிவிட்டு மீதி இருந்தால் தான் போய் கடலில் விழுது. அதுபோல் நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? அப்போ என்ன ஆகுது? ஏறி இறங்கி பயிர் பண்ணுற மாதிரி ஆறோடும் ஊரில் தேர் ஓடுதுன்னா எப்படி ஓடுது? சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடன். ஏன்னா ஒரு நேர நிர்வாகம்னு ஒன்று இருக்குது. காலையில் சாப்பாடு காலையில் செய்யணும், மத்தியானம் சாப்பாடு மத்தியானம் செய்யணும், இரவு சாப்பாடு சாயந்தரமே செஞ்சிடணும். காலையில் உணவு வந்து மத்தியானமும், மத்தியான உணவு சாயந்தரமும், இரவு உணவு வந்து பகராத்திரிக்கு செஞ்சால் எப்படி? நம்ம நேர நிர்வாகம் ஒன்று இருக்குது இல்லையா? ஏன்னா ஆடி அமாவாசை விதை போட தெரியுது, தை அமாவாசை விதை போட தெரியுது. அதே நேரத்தில் பந்தல் போடணும். பந்தல் போட்டால் போதுமா? வாரத்துக்கு ஒரு முறை வந்து அந்த திருநீர் போடணும். எது திருநீர்? ஆலங்குச்சி, அரசு குச்சி, அத்தி குச்சி அடுப்பில் எரியுது இல்லையா? மதுரையில் மடப்பள்ளி சாம்பல். மதுரைக்கு போனால் அந்த மடப்பள்ளி சாம்பல் ஒரு இடத்துல கொட்டி வைப்பாங்க. அதெல்லாம் அந்த செய்திகள்லாம் நம்ம உள்வாங்கணும். ஒரு கோயிலுக்கு போனால் பொற்றாமரை குளம், அந்த பொற்றாமரை குளத்தினுடைய சிறப்பு என்ன, மதுரையில் மடப்பள்ளி சாம்பல் அதனுடைய சிறப்பு என்ன, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஆடி அமாவாசை விதை போட்டால் போதுமா? தை அமாவாசை விதை போட்டால் போதுமா? அதுக்கு 15 நாளில் பந்தல் போடணும். பந்தல் போட்டு ஆச்சுன்னா போதுமா? களை எடுக்கணும். அது பக்கத்தில் வந்து தேவையில்லாத செடியெல்லாம் வரக்கூடாது, கொடியெல்லாம் வரக்கூடாது. அப்படி எதனா வருதுன்னா, இப்போது என் வீட்டு தோட்டத்தில் உன் வீட்டு தோட்டத்தில் பிடுங்க முடியாத மாதிரி ஒரு முள் செடி முளைத்தால் நீ என்ன செய்வாய்? இப்போ எங்கள் திரு ஞானசம்பந்த திருமடத்தில் குழந்தைங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிப்பாங்க, ஒருத்தர் கேள்வி கேட்பாங்க, இன்னொருத்தர் பதில் சொல்லுவாங்க. எப்படி? உன் வீட்டு தோட்டத்தில் பிடுங்க முடியாத மாதிரி ஒரு முள் செடி முளைத்தால் நீ என்ன செய்வாய்? அதுக்கு இன்னொரு குழந்தை பதில் சொல்லுது, என் வீட்டு தோட்டத்தில் பிடுங்க முடியாத மாதிரி ஒரு முள் செடி முளைத்தால் அதை நான் வளைய வைத்து பதியன் போட்டு என் வீட்டு தோட்டத்தின் ஓரத்தில் என்றும் உயிருள்ள முள்வேலியாக நான் அதை பயன்படுத்துவேன். என்ன அழகு! அந்த பக்குவம் எப்படி வருது அந்த குழந்தைக்கு? அதனால் வந்து 15 நாளில் பந்தல் போட்டால் மட்டும் போதுமா? அந்த கொடியெல்லாம் பந்தல் மேலே ஏறுது, புழு பூச்சி சீடைகள் என்ன ஆகும்? குறைபாடு ஏற்படுத்தும் தானே. சாம்பல் போடணும். வாரத்துக்கு ஒரு முறை சாம்பல் போட்டால் நம்ம எப்படி கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசுகிறோம்? திருநீர் இல்லாத வீடு இருக்கக்கூடாது. சைவனா பிறந்தோம்னா திருநீற்று குடுவை நம்ம இதுலேயே சொருகி வைப்பாங்க. இது செவுத்துலேயே உள்ள ஒரு பல்லாவை. பழைய காலத்து வீடுங்கள்லாம் பாருங்க. அப்போ என்ன ஆகுது? ஒரு பல்லாவை அந்த கொத்தனார் வந்து வீடு கட்டும்போது ஒரு சின்ன பல்லாவை எடுத்து மண்பானை செவுத்துலேயே வச்சு வீடு கட்டிடுவாங்க. அதில் வந்து பசுமாட்டினுடைய சாணம் அதை வரட்டி தட்டி அதை வந்து முத்தெளி சாம்பல்னு சொல்லுவாங்க. அத்தை அந்த பழைய மண்பானை ஒடிஞ்சு போந்து அதில் வச்சு எரம்டை வச்சு பருப்பு வேக போடுவாங்க, முருங்காய் வேக போடுவாங்க. அந்த சாம்பல் வந்து நல்லா பூத்து போயிடும். அந்த சாம்பலை நசுக்கி தூக்கி அந்த இதுவில் போட்டு வைப்பாங்க பல்லாவில்.
வெளியே போனாலும் சரி, வெளியிலேருந்து வீட்டுக்கு வந்தாலும் சரி, திருநீர் பூசிக்கின்னு தான் வருவாங்க. சாப்பிட உக்காந்தாக்கா நம்ம பெரியவங்கெல்லாம் வந்து திருநீர் பூசி நம்ம சாப்பிட்டாங்களே, அத்தனை ஒரு சிறப்பான செயல்பாடெல்லாம் நம்ம உள்வாங்கணும். ஏன்னா ஒரு முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னருக்கு தீங்கு வளவாறு வளம் குன்றும். திருமூலர் அழகாக சொல்கிறாரு. என்ன அழகாக சொல்கிறாரு? 10ஆம் திருமுறையில் 518வது பாடலில் சொல்கிறாரு, முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னருக்கு தீங்கு வளவாறு வளம் குன்றும். முட்டிடின் என்றால் தடைப்படுமானால். மன்னர் என்றால் யாரு? நாட்டையே அரசாட்சி செய்யும் அரசன் மட்டும் இல்லை, குடும்பத்தில் குடும்ப தலைவன். ஒரு நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு ஒரு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் நம்ம எவ்வளோ பாதிப்பாக இருக்குது. அந்த குறைபாடெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நல்லா ஒரு செயல்பாடு வந்து செம்மையாக செய்யும் போது தானே ஆகும். சிவ வழிபாடு தானே, அது என்ன ஆகாத வேலையா? அது ஆகும் தானே. எத்தனை எத்தனை பாடல்லாம் வந்து சரஸ்வதியே உம்மை பாட அம்மா தாழ் ஒன்றும் வாராமல் காக்க வேணும் உமையவளே உம்மை பாட அம்மா ஒரு கூரை வாராமல் காக்க வேணும். ஓதி வைத்த எங்கள் வாத்தியார் அவர்களும் வளமான வாழ்வு வாழ வேணும். கற்று வைத்த எங்கள் குருசாமி அவர்களும் கனக சம்பத்துடனே வாழ்க வேணும். ஆட வைத்த இந்த கிராமத்தில் யாவர்களும் அகில சம்பத்துடனே வாழ்க வேணும். விடுதி தழைக்க வேண்டும் அம்மா, விடுதி மக்களெல்லாம் வாழ்க வேணும். ஊரும் செழிக்க வேண்டும் அம்மா, உற்ற மழைகள் இங்கே பொழிய வேணும். நாடும் செழிக்க வேணும் அம்மா, நல்ல மழைகள் இங்கே பொழிய வேணும். என்ன அழகு பாருங்க. ஒரு தனிப்பாடல் தான் இது. இருந்தாலும் இந்த கிராமத்துங்களில் தெருக்கூத்து ஆடுறாங்க இல்லையா? அந்த தெருக்கூத்து ஆடின பிறகு வந்து நம்ம வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் பார்த்து பாடுறோம் இல்லையா? அதுபோல் அந்த கிராமத்தில் அந்த தெருக்கூத்து ஆடுறவங்க ஒரு பாடுற ஒரு பாடல், தனிப்பாடல் தான் இது. என்ன அழகாக சொல்கிறாரு பாருங்க. சரஸ்வதி அம்மையை சொல்கிறாங்க, உமை அம்மையை சொல்கிறாங்க, குருமாரை சொல்கிறாங்க, அந்த கிராம மக்களை சொல்கிறாங்க, மழை வளத்தை சொல்கிறாங்க, காடுகள் செழிப்பை சொல்கிறாங்க, பசுமை புரட்சியை சொல்கிறாங்க, வெண்மை புரட்சியை சொல்கிறாங்க. எத்தனை எத்தனை சொல்லுது அந்த பாட்டு.
இதெல்லாம் வந்து அந்த கற்று வைத்த எங்கள் அந்த கிராமத்து மக்கள் கூட நல்லா அகில சம்பத்துடனே வாழ வேண்டுமா? அந்த கிராமத்தில் அனைவரும் வாழ வேண்டுமா? அடா அடா அடா, எத்தனை எத்தனை பொருள் பொதிந்தது. ஏன்னா அந்த நாட்டு மக்களுக்கு வந்து அந்த விழிப்புணர்வை கொடுப்பது அந்த காலத்தில் வந்து எந்த விதமான வந்து தொலைக்காட்சியும் கிடையாது, எந்த விதமான இதுவும் இல்லை இல்லையா, சினிமாவும் இல்லை இல்லையா. ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த தெருக்கூத்து ஆடியே வந்து நாட்டு மக்களை வந்து ஒரு பக்குவப்படுத்துவது. எப்படி நம்ம <clears throat> Sekkizhar பெருமான் செல்லையில் ஆச்சு இல்லையா, பெரிய புராணத்தை தொடர் சொற்பொழிவா ஆதிரையில் தொடங்கி ஆதிரையில் முடித்தாரே. அதனால் வந்து அந்த பெரியவங்கெல்லாம் வந்து அத்தனை சிறப்பாக இப்போது ஒரு செயல்பாடு செய்கிறோன்னு சொன்னாக்கா அந்த இயற்கையை நேசிக்கும் போது தானே அது வந்து நமக்கு மேலும் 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 வந்து அது பக்குவமாக ஆகுது. பக்குவமாக ஆகுது. வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண்நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. இறைவர் நல்ல பல படைப்புகளை படைத்து விட்டார். படித்து ரசித்து உணர்ந்து தம் வாழ்நாளில் நடைமுறைக்கு செயல்படுத்தி பாராட்டப்படணும் இல்லையா? நல்ல செயல்பாட்டை பாராட்டணுமா வேண்டாமா? பாராட்டணும். பாருங்க, இப்போ அலைபேசியில் வந்து நல்ல செய்தியெல்லாம் ஒன்று வருதுன்னாக்கா அப்போ என்ன ஆகுது? நம்ம அதை வந்து மேலும் மேலும் வந்து பாராட்டணும். அப்போ என்ன ஆகுது? பாராட்டும் போது இன்னும் 4 பேருக்கு அது பரவும். அது 40 பேர் ஆகும், 400 பேர் ஆகும், 4000 பேர் ஆகும், அகில உலகத்துக்கு அது பரவும் தானே. இன்றைக்கி நல்ல செயல்பாட்டெல்லாம் வந்து மேலும் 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 வந்து ஒரு என்ன சொல்கிறத, ஒரு புதிதாக கன்று போட்ட பசுமாடு கூட எப்படி தன்னுடைய தாய், அந்த தாய் பசு வந்து தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு சீம்பால் கொடுக்குது. அதனுடைய வாழ்நாள் முழுமைக்கு அந்த சீம்பால் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கறதுக்கு அது வாய்ப்பாக அமையுது இல்லையா? கறவை பசு, அந்த ஆயினங்கள் எத்தனை எத்தனை. ஏன்னா வித்து புட்ட பசுமாட்டுக்கு வெக்கில் போடணுமான்னா வெக்கில் போடணும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு கிராமம், அங்கே போய் நம்ம பிடிச்சிக்கின்னு வர்றோம்னா ஒரு கண்ணுக்குட்டி போட்ட ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி பிடிச்சிக்கின்னு வர்றோம்னா காசு கொடுத்துட்றோம், பொய்து போச்சு. சரி, மலையை சுற்றின்னு வரணும், இல்லை மலை மேலே ஏறி வரணும்னா இன்றைக்கி பொய்து போச்சு, ஆகாது, இருட்டை போச்சு. ஐயா நான் காலையில் பிடிச்சும் போகிறேன் ஐயா, பொய்து ஓடிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த காசு வாங்கியாச்சு. யார்? அந்த விற்றவங்க. அப்போ என்ன ஆகுது? அன்று இரவு வந்து அதுக்கு புல் போடணுமா, வைக்கோல் போடணுமா, தண்ணி வைக்கணுமானா வைக்கணும். எப்படி? இப்போ குடும்பத்தில் வந்து ஒரு திருமண வயதில் திருமணம் ஆகுதுன்னா பெண் குழந்தைக்கு நம்ம எதுக்கு தீபாவளி போது ஒரு நோம்பு கட்டி கொடுக்குறோம்? ஆடி அமாவாசையோ தை அமாவாசையோ வந்தால் சேலை, புது சேலை கொடுக்குறோமே நம்ம பெண்ணுக்கு. ஏன் கொடுக்குறோம்? பிறந்த பெண் ஆத்தாட்டுக்கு வரணும் போகணும் தாய் வீட்டுக்கு. எப்படி திரு ஞானசம்பந்தர் ஐயாட்டு வீட்டுக்கு போகிறப்போ, நனிப்பள்ளி போகிறப்ப அந்த மண்ணே விளையிற மண்ணா பூமியாக மாறிச்சே.
திரு ஞானசம்பந்தர் சீர்காழியில் பிறந்தாருன்னாக்கா நனிப்பள்ளி முற்றுணை ஆயியானை மூவர்க்கு முதல்வன் தன்னை சொற்றுணை ஆயியானை ஜோதியை ஆதரித்து உள்ளுணர்ந்து உருகி ஊறி உள்கசிவு உடையவருக்கு நற்றுணை யாவர் போலும் நனிப்பள்ளி அடிகளாரே. நனிப்பள்ளி அடிகள் உள்ளுணர்ந்து உருகி ஊறணும். அப்ப என்ன ஆகுது? அந்த இறையருளாகப்பட்டது அங்கே வர்றதுக்கு அது வாய்ப்பாக அமையுது இல்லையா? அப்போ என்ன ஆகுது? அதனுடைய செயல்பாடு நமக்கு வந்து அதனுடைய பக்குவம் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பாக அமையுது. அப்படி அமையும் போது அது நல்ல ஓதி, ஏன்னா திருமுறை பாடல் பாடினா மட்டும் போதுமானா போதாது. அது நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு வந்து நடைமுறைக்கு வரணும். ஓதியே கழிகின்றீர்கள் உலகத்தீர், ஒருவன் தன்னை நீதியால் நினைய மாட்டீர், நின்மலன் என்று சொல்லீர், ஜாதியா நான்முகனும் சங்கரத்தானும் காணா ஜோதியாய் சுடராதனார் திருச்சோற்றுத்துறையினரே. என்ன அழகா சொல்றாரு நான்காம் திருமுறையில் அப்பர் பெருமான். ஓதியே கழிகின்றீர்கள் உலகத்தில், ஒருவன் தன்னை நீதியால் நினைய மாட்டீர். செய்கிற செயல்பாட்டில் உண்மையான வாழ்வை வாழ்ந்து வாழ்வாங்கு வாழ்ந்து இறைவனை நினைக்க வேண்டும். சுவாமியை நினைக்கணும் தானே, நீதியால் நினைக்கணும். எல்லாத்தையும் சுவாமி கவனிச்சுங்கிறாரு. கண்காணி இல்லென்று கள்ளம்பல செய்வார், கண்காணி இல்லா இடமில்லை காணுங்கால், கண்காணியாக கலந்து எங்கும் நின்றானை கண்காணி கண்டார் கலந்தொழிந்தாரே. நம்ம வந்து அந்த திருமுறையை வந்து ஆவாரம்பூ பூக்கையிலே சாவாரை கண்டீரோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு ஆவாரம்பூ பூத்தா மட்டும் பத்தாது, அந்த ஆவாரம்பூ நம்ம பயன்படுத்தணும். ஒரு கம்பு நாகால் சவிதி தீபாவளியும் போது கம்பு ஊற போட்டு சாப்பிட்றோம். இந்த வருஷம் நாகால் சவிதி தீபாவளின்னு அடுத்த வருஷம் தீபாவளிக்கு உன்னகாட்டி தினம் தினம் கோலூண்டி நடப்பவனும் காலூண்டி நடப்பான். கம்பு சாப்பிட்டாக்கா கம்பு பயிர் பண்ணவன் வெறுங்கையோடு நடப்பான். வெறுங்க கொம்பு தேவைப்படாது அவனுக்கு. அந்த கம்புனுடைய சிறப்பு அத்தனை அத்தனை சிறப்பு. வையகம் நீடுக மாமழை மன்னுக, மெய் விரும்பி அன்பர் விளங்குக, சைவ நன்னெறித்தாம் தடைத்து ஓங்குக, தெய்வ வெண் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம்.